இந்தா குருவி அடிக்க வாடா. என்றா அடிக்கிற? அட்ரா வாங்கலாம், அட்ரா வாங்கலாம், அட்ரா அட்ரா அட்டா அடிச்சிட்டான்டா. ஐயா என்னடா பண்ற? என்னம்மா அடிக்கிறான், அடி அடி. என்ன காத்தடிக்கிறா காத்தடிக்கிறா காத்தடிக்கிறா. ஏய் காத்து பிசாசு காத்து, புயல் காத்து, அனல் காத்து, மணல் காத்து, எல்லா காத்தும் சேர்ந்து அடிக்குது நல்லா குளு குளு குளுன்னு. என் குட்டி பையன் அடி அடின்னு அடிக்கிறானே அடிக்கிறானே. எத்தனை குருவி அடிச்சிங்க? நீ என்னடா பண்ண போற? சரி குருவி குருவி அடிக்கிறீ. ஆ குருவி எப்படி கத்தும்? எப்படி கத்தும்? அங்கே தூரமாக நின்னே சொல்லுங்க. குயில் எப்படி கத்தும்? பேபிமா எங்கே போறீங்க சோளக்காட்டுக்குள்ள? சரி குயில் எப்படி கத்தும்? குயில் குயில் கேட்டேன். என்னடா பண்ணிட்டீங்க டேய்? குயில் எப்படிடா கத்தும்? சீக்கிரம் சொல்றா. குயில் எப்படி கத்தும்? மயில் எப்படி கத்தும்? குயிலே குயில் கூக்கு கத்தாத எப்படி கத்தும்? குயில் கூ கூ கூன்னு கத்தும். காத்து அடி அடின்னு அடிக்குதுடா டேய். டேய் தென்னை மரத்துக்கு அடியில் வராதடா பட்டு பையா, மட்டை கட்ட மேலே விழுந்துச்சுன்னா காலி ஆயிடுவேன். இன்னுமா காற்று அடிக்குது. என்னடா
குடி சாப்பிட்டு கடைசி வந்துட்டேன்.
சாப்பிட்றதுக்கு கல் குள் குருவி கல்லை சாப்பிடுமா? ஆ அதனால் அடிக்கிறதுக்கு கல் எடுத்துட்டு வந்துட்டியா? அடடே அட்ரா அட்ரா, இன்னைக்கு ஒரு குருவி கூட மாட்டக்கூடாது, தின்னக்கூடாது சோளத்தை. என் தங்கக்குட்டி அடித்து பொழந்து காலி பண்ணிட போகிறாங்க. அடிங்கடா.
என்னடா ஒரே இடத்துலயே அடிக்கிற? அந்த மூலையில் போய் பார்த்துட்டா குருவி சாப்பிடுதான்னு. இந்த மூலையிலலாம் நான் இருக்க. ஐயோ பாத்துடா டேய், இந்த மூலையில நான் இருக்கலடா, அந்த மூலைக்கு போடா நீ. அந்த அந்த மூலைக்கு போங்க, கொஞ்சம் கொஞ்சமாக நான் வந்து. அடி காத்தடி, இது காத்தடி, இது செம்மையாக இருக்குடா காற்று. நல்லா சகமாக படுத்து தூங்கிடலாம் இங்கே.